வணக்கம் நண்பர்களே, முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாத முழுமையாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தாம்பரம் இரும்புலியூர் பகுதியைச் சேர்ந்தவர் வெங்கடேசன். கடந்த சில வருடங்களுக்கு முன்னர் திருவள்ளூர் மாவட்டம் ஆவடியை அடுத்த பட்டாபிராம் பகுதியில் காலிமனை ஒன்றை வாங்கி சொந்தமாக்கி இருக்கிறார். இருப்பினும் வெளிநபர்கள் யாரேனும் தன் நிலத்தை அபகரித்து விடுவார்களோ என்ற அச்சத்தில் காரணமாக சுமார் 6 மாத காலத்துக்கு ஒரு முறை தாம்பரத்திலிருந்து பட்டாபிராம் சென்று தன் மனையை பார்வையிட்டு வருவதை வெங்கடேசன் வாடிக்கையாக கொண்டிருந்திருக்கின்றார். இந்த நிலையில் நேற்று காலை தன் மனைவி சுமதியுடன் பட்டாபிராமில் உள்ள தங்கள் மனையை பார்வையிட வெங்கடேசன் சென்றிருக்கிறார். காலிமனையை பார்த்துவிட்டு இருவரும் வீடு திரும்புகையில் பட்டாபிராம் பகுதியில் இருந்து தாம்பரத்துக்கு செல்வதற்காக பட்டாபிராம் மேம்பாலம் அருகே இருவரும் ஆட்டோவுக்காக காத்திருக்கின்றார்கள். அப்போது வெங்கடேசன் தான் வைத்திருந்த பணப்பையை மேம்பாலத்திலிருந்து கீழே தவறவிட்டிருக்கின்றார். தாம்பரம் செல்லும் வாகனம் வந்தவுடன் அவசரத்தில் தான் வைத்திருந்த பணப்பை கீழே விழுந்தது கூட தெரியாமல் வெங்கடேசன் தன் மனைவி சுமதியுடன் ஆவடி செல்லும் வாகனத்தில் ஏறி சென்று இருக்கின்றார். இந்த நிலையில் பட்டாபிராம் காவல் நிலையத்தில் பணிபுரிந்து வரும் தலைமை காவலர் செல்வகுமார் பணி முடிந்து வீட்டுக்கு திரும்பிக் கொண்டிருந்தார். அப்பொழுது அவர் பாலத்தின் கீழ் செல்லும் பொழுது சாலையில் நடுவே கைப்பை ஒன்று கிடப்பதைக் கண்டு தனது வாகனத்தை ஓரங்கட்டி விட்டு கீழே இறங்கி பையை கையில் எடுத்து பார்த்தார். அப்பொழுது அந்த பையில் ரூபாய் 10,000 ரொக்கம், 2 சவரன் தங்க நகை மற்றும் நிலப்பத்திரம் ஆகியவை இருந்ததை அடுத்து காவலர் செல்வகுமார் பையில் ஆவணங்களில் குறிப்பிடப்பட்டிருந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு, உங்கள் உடைமைகள் அனைத்தும் பத்திரமாக என்னிடம் இருக்கின்றன, நீங்கள் எங்கு வர வேண்டும் என்று மட்டும் கூறுங்கள், நானே நேரில் வருகின்றேன் என்று கூறிவிட்டு ஆவடி பேருந்து நிலையத்தில் காத்து கொண்டிருந்த அந்த தம்பதியினரிடம் அவர்களின் கைப்பையை ஒப்படைத்தார். தங்கள் பொருட்களை பத்திரமாக தேடி வந்து திருப்பியளித்த கண்ணியமான காவலர் செல்வகுமாருக்கு மனம் நெகிழ தங்கள் நன்றிகளை தெரிவித்துவிட்டு அங்கிருந்து கிளம்பி அம்பத்தூர் காவல் மாவட்ட துணை ஆணையர் தீபா சத்யனிடம் வெங்கடேசன் சுமதி தம்பதிகள் நடந்ததை கூறினர். அதைத் தொடர்ந்து துணை காவல் ஆணையர் தீபா காவலர் செல்வகுமாரை நேரில் அழைத்து பாராட்டியதுடன் மட்டுமல்லாமல் அவரின் உதவி குறித்து சென்னை மாநகர காவல் ஆணையர் மகேஷ்குமார் அகர்வாலுக்கு உடனடியாக தகவல் தெரிவித்தார். இதையடுத்து தலைமை காவலர் செல்வகுமாரை நேரில் அழைத்த காவல் ஆணையர் மகேஷ்குமார் அவரின் செயலை பாராட்டி அவருக்கு சான்றிதழ் வழங்கி கௌரவித்தார்கள். சாலையில் கிடந்த கைப்பையை உரியவர்களிடத்தில் தேடிச் சென்று ஒப்படைத்து உதவிய தலைமை காவலர் செல்வகுமாருக்கு பாராட்டுக்கள் குவிந்த வண்ணம் வருகின்றது. இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிற நீங்கள் காவலர் செல்வகுமார் செய்த செயலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த பதிவை முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.